இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அதிகமாக எண்ணெய் பிசுக்கு இருக்கக்கூடிய chimney, filter, gas stove, kitchen cupboard, counter top இதெல்லாம் ஈஸியாக சிரமம் இல்லாமல் குயிக்காக எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரே ஒரு பொருளை வச்சு தான் நம்ம சுத்தம் செய்ய போகிறோம். கூடவே சில கிச்சன் டிப்ஸும் நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இந்த சிம்னி எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து 6 மாதமாக அப்படியே அழுக்கு படிஞ்சிருக்குங்க. நான் சுத்தமே செய்யலை. நான் 1 ரூபாய் ஷாம்பை வச்சு தான் சுத்தம் செய்ய போகிறேன். 1 ரூபாய் ஷாம்பை நம்ம வந்து ஒரு கப்பில் போட்டுட்டு நம்ம ஒரு ஸ்க்ரப்பையோ இல்லை ஸ்பாஞ்சோ எடுத்து டிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்துக்கோங்க. நம்ம க்ளீன் பண்ணும்போது கேஸ் ஸ்டவ்லாம் அழுக்காயிடும். அதனால் ஒரு துணியை போட்டு மூடிட்டு அந்த ஸ்க்ரப்பால் அந்த ஷாம்பு டிப் பண்ணோம் இல்லைங்களா, அது லேசாக நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாருங்கள் எப்படி அழுக்கெல்லாம் நல்லா பிறண்டு வருது, எண்ணெய் பிசுக்கெல்லாம் வருது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம சுலபமாக சுத்தம் பண்ணிடலாங்க. கஷ்டமே பட தேவையில்லை, சட்டுன்னு நம்ம பண்ணிடலாம். திக்காக இருக்குங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்க்ரப்பை அப்பப்போ வந்து வெறும் வாட்டரில் நல்ல தண்ணியில் கழுவி மறுபடியும் நம்ம ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். பாருங்கள் தண்ணி எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அந்த சிம்னி மேலே இருக்கிற அந்த அந்த இரும்பு டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நம்ம வந்து அதே வந்து ஸ்க்ரப்பாலே நம்ம தேய்ச்சி சுத்தம் பண்ணிக்கலாம். அங்கேயும் நமக்கு எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம குயிக்காக பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு நம்ம தொடச்சி விட்டுடலாங்க. பாருங்கள் எப்படி பளபளன்னு இருக்குது. இன்னும் பளபளன்னு இருக்கிறதுக்கு நம்ம வந்து மல்டி சர்ஃபேஸ் கிளீனர் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மறுபடியும் நல்ல ஒரு ட்ரையான கிளாத்தில் தொடச்சி விட்டுருந்தீங்கன்னா பாருங்கள் எப்படி பளபளன்னு இருக்குது. ஸோ நம்ம சிம்னி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. பார்க்கவே எப்படி கண் கூசுது பாருங்கள், புதுசு போல் இருக்குது. ஸோ எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபில்டரையும் க்ளீன் பண்ணிடலாம். ஃபில்டர்லேயும் நிறைய எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்குங்க. இது நம்ம வந்து 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி சுத்தம் பண்ணணும். நம்ம சுத்தம் பண்ணலன்னா ரொம்ப எண்ணெய் பிசுக்கு அதிகமாக ஆகிடும், எண்ணெயும் ஒழுக ஆரம்பிச்சிரும். நான் 6 மாதமாக க்ளீன் பண்ணாதனால எனக்கு நிறையா எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருந்தது. நான் அதே 1 ரூபாய் ஷாம்பை வச்சு தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன். நல்லா சுடு தண்ணியில் 1 ரூபாய் ஷாம்பை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அந்த ட்ரேயை வந்து சிங்கில் போட்டுக்கலாங்க. ஏன்னா என்கிட்ட பெரிய டப் இல்லை. சிங்கில் வந்து தண்ணி இறங்காமல் இருக்கிறதுக்காக ஒரு பிளாஸ்டிக் மூடியை போட்டுட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு துணியை நல்லா மூடிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா தண்ணி இறங்காமல் இருக்கும். இது அப்படியே நல்லா ஊறட்டுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு இருக்கட்டும் இந்த ட்ரே. அதுக்கு நடுவில் நம்ம சிம்னி கீழே சைட்லலாம் நம்ம வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ப்ரெஷ்ஷால் அந்த ஷாம்புவை டிப் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. சிம்னி சைட்டில் ஓரத்தில் கூட நமக்கு வந்து எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கும். அந்த ட்ரேயை கழட்டினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் வந்து பண்ணுறது ரொம்ப சேஃபுங்க. நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக அந்த லைட்டை மட்டும் நான் போட்டு விட்டுருக்கேன். லைட் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுங்க, அதுதான் நமக்கு சேஃபு. நல்லா ப்ரெஷ்ஷால் க்ளீன் பண்ணிட்டு நல்லா ஒரு வெட் கிளாத்தால் நம்ம வந்து தொடச்சி விட்டுடலாம். பாருங்க எப்படி பளபளன்னு இருக்குன்னு சொல்லிட்டு.
ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க இது. இப்போ நம்ம ஃபில்டரை க்ளீன் பண்ணலாங்க. ஸோ 1/2 அன் ஹவர் நமக்கு ஊறிடுத்து நம்ம அதே ப்ரெஷ்ஷால் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ப்ரஷ்ஷு தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அந்த சைடில் அந்த ஹோல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளே விட்டு நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ப்ரெஷ்ஷை வந்து நல்லா ஷாம்புவை டிப் பண்ணிவிட்டு நல்லா நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் பிசுக்கெல்லாம் சீக்கிரமாக வந்துடும். பாருங்கள், இடுக்கெல்லாம் நான் தேய்ச்சி விடுறேன். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு சுத்தமாயிடும். ரொம்ப ஈஸிங்க இது. இன்னும் நல்லா சுத்தம் பண்ணணும்னாக்கா அந்த இன்னும் ஓரமெல்லாம் ரொம்பவும் இருக்கும் எண்ணெய் பிசுக்கு. நம்ம அந்த பட்ஸை வச்சு நம்ம ஷாம்புல டிப் பண்ணி இந்த மாதிரி நம்ம பட்ஸெல்லாம் தேய்ச்சி விட்டிங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருது சொல்லிட்டு சூப்பராக சுத்தமாயிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா. கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து ஃபில்டர் வந்து சுத்தமாயிடும். இப்போ நம்ம ரன்னிங் வாட்டரில் நல்லா சுத்தமான தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிஷ் வாஷ் லிக்விட் கூட நீங்கள் வந்து கடைசியாக ஒரு வாட்டி தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறமா சுத்தம் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா பளபளன்னு இருக்கும். இப்போ ஒரு ட்ரை கிளாத்தில் தொடச்சி விட்டுடலாம். இன்னொன்று நம்ம சுத்தம் பண்ணிடலாங்க இன்னொரு ஃபில்டரையும். இப்போ பாருங்கள், நான் மூடிலாம் எடுத்துட்டேன், தண்ணிலாம் இறங்கெடுத்து ஷிங்கில் இன்னொரு ஃபில்டரையும் நம்ம வந்து சுத்தம் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளவு பளபளன்னு இருக்க போகிறது பாருங்கள். ரொம்ப சூப்பராக நம்ம சுத்தம் பண்ணிட்டோம். நல்லா தொடச்சி விட்டுட்டு இப்போ நம்ம கொஞ்சம் வெயிலில் காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க சிம்னியில். பாருங்கள் புதுசு மாதிரி இருக்குது பாருங்கள் சிம்னி. சிம்னி இப்போ ரெடி ஆகிடுச்சு நமக்கு. அடுத்தது நம்ம அதே 1 ரூபாய் ஷாம்பை வச்சு கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ண போகிறோம். இந்த கேஸ் ஸ்டவ் சைடில் அந்த இடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ளீன் பண்ண முடியாது, நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு தான் க்ளீன் பண்ண முடியும். நீங்கள் ஷாம்பில் டிப் பண்ணி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா சத்து நாளில் நம்ம வந்து எண்ணெய் பிசுக்கு அழுக்கு எல்லாம் சட்டுன்னு வந்துடும். அதே மாதிரி ரப்பர் டியூப்பையும் நம்ம வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். அதுலேயும் வந்து எண்ணெய் பிசுக்கு இருக்கும். ட்ரையான கிளாத்தில் நம்ம தொடச்சி விட்டுடலாம். இப்போ கேஸ் ஸ்டவ்வையும் நம்ம சுத்தம் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ஈஸி. எவ்வளோ பளபளன்னு இருக்குது பாருங்கள். ஈஸியாக நம்ம 1 ரூபாய் ஷாம்பை வச்சு இவ்வளவும் நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் பின்னாடியும் நமக்கு வந்து எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கும். அதையும் நம்ம இதே 1 ரூபாய் ஷாம்பு வச்சு ப்ரெஷ்ஷால் வச்சு நம்ம தேய்ச்சி விட்டோம்னா அங்கே பின்னாடி இருக்கிற அழுக்கும் நமக்கு சுத்தமாக வந்துடும். கேஸ் ஸ்டவ் ரெடி ஆகிடும். இதை நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறை செஞ்சோன்னாக்கா நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் எப்போதுமே க்ளீனாக வச்சுக்கிற மாதிரி இருக்கும். சிம்னி அதை மாதிரி 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிங்கன்னா நம்ம எப்போதுமே கிச்சன் வந்து புதுசு மாதிரியே இருக்குங்க. கவுண்டர் டாப் வந்து தொடச்சி விட்டுடலாம். ஆல் பர்பஸ் கிளீனர் வச்சு நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கிளாத்தெல்லாம் தொடச்சி விட்டோம் அப்படின்னாக்கா நல்லா புதுசு மாதிரி ஆகிடும்.
அடுத்து நம்ம கிச்சன் கபோர்டெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது நாம்.
இந்த கிச்சன் கபோர்டில் இருக்கிற கைப்பிடிலாம் பார்த்தீங்கன்னா திறந்து ஓப்பன் பண்ணுவோம். அப்போ நம்ம வந்து அடிக்கடி ஓப்பன் பண்ணி திறக்கிறதுனால அந்த கைப்பிடிலாம் ரொம்ப அழுக்காயிடும். அதே மாதிரி நம்ம எண்ணெய் பிசுக்கும் ரொம்ப இருக்கும். இதே 1 ரூபாய் ஷாம்பு வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இந்த 1 ரூபாய் ஷாம்பை வந்து டிப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. எங்கெங்கே அழுக்கு இருக்கோ அங்கே நல்லா ஸ்க்ரப் பண்ணி ஒரு 1 மினிட் போல் வச்சுடுங்க. வச்சுட்டு நம்ம இமிடியேட்டாக காட்டன் டவலில் நல்லா தொடச்சி விட்டுடணும். அப்போ தான் நம்ம இந்த வுட்டெல்லாம் ஸ்பாயில் ஆகாமல் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு ட்ரையான கிளாத்தில் இந்த மாதிரி தொடச்சி விட்டுடலாம். பாருங்கள் எப்படி புதுசு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபைனலாக நம்ம வந்து ஆல் பர்பஸ் கிளீனரை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ட்ரையான கிளாத்தில் நம்ம தொடச்சி விட்டுடலாம். பார்க்கவே ரொம்ப புதுசு மாதிரியே இருக்குங்க கிச்சன். இது ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம பண்ணணும்னா கிச்சன் எப்போதுமே புதுசு மாதிரியே இருக்கும். அதே மாதிரி நம்ம கபோர்டையும் க்ளீன் பண்ணிக்கலாங்க. அதே ஆல் பர்பஸ் கிளீனரால் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் எல்லா இடங்களையும் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ட்ரையான கிளாத்தில் இந்த மாதிரி தொடச்சி விட்டுடுங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி வந்து கபோர்டு ஓப்பன் பண்ணுவோம், திறப்போம், மூடுவோம். ஸோ அப்போ நான் எண்ணெய் பிசுக்கு கையில் இருக்க அழுக்கும் அங்கேயும் வந்து படியும். பாருங்கள் எப்படி புதுசு மாதிரி இருக்குது. இந்த கிச்சன் கிளீனிங் டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்புன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து புளியெல்லாம் நிறையா வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுறதுனால வெளியில் வச்சோம்னாக்கா நிறம் மாறிடும். உங்களுக்கு வந்து புளியெல்லாம் கருத்து போயிடும். ஸோ நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த டிப் இது. முதல்ல நம்ம புளி வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா அதில் கொட்டை இல்லைன்னா விதையெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரையான பிளாஸ்டிக் கவரில் போட்டுக்கலாம். நல்ல ஒரு கவரில் வந்து நல்லா 1 கிலோ 1.5 கிலோ பிடிக்கிற மாதிரி கவராக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேணுங்கிறத வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய வெளியில் இருந்துச்சு புளியினாக்கா உங்களுக்கு கருத்து போயிடும், அதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி நல்லா கவரில் போட்டுட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்டில் சுற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம இது என்ன செய்ய போகிறோம்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறோம். புளியை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால நிறம் மாறாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிரைண்டர் வந்து பூச்சி, இந்த கரப்பாம்பூச்சி இல்லை தூசி எல்லாம் ரொம்ப படியாமல் எப்படி கவர் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து மாவெல்லாம் அரைச்சிட்டு கிரைண்டரை நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் எப்படி கவர் பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். இப்போ நான் டவலை போட்டு நம்ம கவர் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அது உள்ளே போய் கரப்பாம்பூச்சி இல்லைன்னா தூசியெல்லாம் நிறைய படியும். இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நிறைய பொருட்கள் வாங்குகிறோம்னாக்கா இந்த மாதிரி நிறைய பெரிய கவர் கொடுப்பாங்க. நம்ம கிரைண்டருக்கு பொருந்துற மாதிரி இருக்கிற கவராக எடுத்துக்கோங்க. இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கவர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி பாருங்கள்.
இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரால் நம்ம கவர் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா கரப்பான்பூச்சியோ இல்லை தூசி மண் இதெல்லாம் வந்து உள்ளே போகாமல் இருக்கும். நம்ம அடுத்த முறை மாவு அரைக்கும் போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், சுலபமாகவும் இருக்கும். இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.